எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுங்க வீடியோ எடுத்து, வீடியோவே எடுக்க முடியல. லாஸ்ட் வீடியோ எங்கள் தங்கச்சி வீடியோ போட்டதோட அதுக்கப்புறம் வீடியோவே போடல.
ஆமாம்மா, பேசுங்க.
ஆமாம், ஏதோ சொல்ல வரேன் என்கிட்ட, நான் உன்னை பார்த்துன்னுக்குற மாதிரி.
இல்லை இல்லை,
ஆமாம், வீடியோ எடுக்க முடியல. அந்த வீடியோவில் வந்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர் வந்து இந்த மிக்சி பற்றி கேட்டிருந்தீங்க, இந்த மிக்சி எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நிறையா பேர் இந்த மிக்சி தான் வாங்குறாங்களே. இது வந்து நான்
இன்னும் கொஞ்சம் திருப்புங்கம்மா. பிரீத்தி ஜோடியாக்,
ஆமாம், இது வந்து பிரியாக்கு கல்யாணத்துக்காக நாங்கள் வாங்கினது. இது எங்கே வாங்கினதுன்னா என்ன மால் பிரியா அது?
ப்ரூக்ஃபீல்டு, கோயம்புத்தூர்ல ரிலையன்ஸில்.
ப்ரூ ஃபீல்டு. அங்கே வந்து ரிலையன்ஸில் தான் போயிட்டு வாங்கினோம். அங்கே மாலுக்கு போயிருந்தோம். சரி, இந்த மிக்சி வந்து வாங்கி கொடுக்கணும் பிரியாக்குன்றதுனால அங்கே பையன் வந்து இங்கே வாங்கலாமா ரிலையன்ஸில் நல்லா இருக்குன்னா, அப்போ வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு வாங்கினோம். பிரியா கல்யாணம் அப்போ வாங்கினது இந்த மிக்சி வந்து.
கல்யாணம் ஆகுனதுக்கு அப்புறமா ஒரு ஒரு எட்டு மாதம் அப்படி ஆயிடுச்சு.
ஆ அப்புறமா அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பழைய மிக்சி ஒன்று இருந்தது, ஆ அது கொடுத்துருந்தது.
ஆ, இன்னொன்று இருந்துச்சு.
ஆமாம், அதனால் வந்து இந்த மிக்சி வாங்கி கொடுத்தோம் இதை வந்து.
கூடவே இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மூணு மிக்ஸி ஜார் கொடுப்பாங்க. பெருசு சின்னது இருக்குது, இதோட பெருசு ஒன்று இருக்குது. அப்புறம் மாவு பிசைறது, கோதுமை மாவு பிசைறதுக்கு, அப்புறம் ஜூஸு நார்மலாக நம்ம மாதுளம்பழம் ஜூஸ்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜூஸ் போடுற ஜூஸரும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இன்னொன்று சாத்துக்குடி, அதான் பேர் வராமல் நான் திக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ஆமாம்.
சாத்துக்குடி புளியறதும் அதுலேயே மிக்சி இருக்குது, அது எல்லாமே இருக்குது.
ஆனால் அது எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல.
இப்போ தான் சாத்துக்குடி தான் எடுத்தேன்.
சாத்துக்குடியை நாங்கள் வந்து அப்படியே கையிலே வந்து புழிஞ்சு எடுத்துக்கிறோம், அதில் போடுறதில்ல.
அப்பா ஒரு டைம் எடுத்து யூஸ் பண்ணார், அவ்வளோதான்.
அப்பா தான் போடுவார். நாமெல்லாம் வந்து அந்த கையிலே போட்டு நம்ம ந நம்ம எனர்ஜியெல்லாம் வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துறது.
நிறையா இல்லை.
ஏன்னா நாலஞ்சு பழம் தானே இருக்கும், அதனால் வந்து அதிலே போட்டு குடிச்சிறதுனால அது மிக்சி அந்த மிக்சி வந்து யூஸ் பண்ணுறதில்ல. மிக்சி வந்து நாங்கள் அங்கே தான் வாங்கினோம். அப்புறம் இந்த பாக்ஸ் எல்லாம் கேட்டீங்க, இதுவும் வந்து அதே மாலில் தான், ஹோம் சென்டர்.
ஹோம் சென்டர், அது ஹோம் சென்டரில் வாங்கினோம்.
ம்
இது வந்து மேரேஜ் எப்படி தனியாக தானே வீடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும்னு நினச்சிருந்தது. மேரேஜுக்கு முன்னாடியே வாங்கிட்டேங்க.
ஆமாம்.
மேரேஜ் ஃபெப்புன்னா நான் டிசம்பர்லேயே வாங்கிட்டேன் இதை.
ம் ம்
அங்கே போயிருந்தேன் சும்மா மாலுக்கு சுற்றி பார்க்கும்போது அந்த ஹோம் சென்டர் கீழே இருக்கிற அந்த ஸ்பேர்லாம் போவோம்.
இதெல்லாம் நம்ம க கல்யாணத்துக்கு எல்லாமே கொடுக்கணும் இல்லையான்றதுனால போகிறப்ப நமக்கு எது தேவைப்படுதோ அப்போ முன்னாடியே நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாமே வாங்கினது தான். நிறைய பொருள் வந்து கல்யாணத்துக்கு முன்னே தான் வாங்கியிருப்போம் பிரியாவுக்கு வந்து, அந்த மாதிரி வாங்கினது தான் இதுவும்.
ஆஃபரில் போட்டிருந்தாங்க, அதனால் பரவாயில்லையே மாலில் ஹோம் சென்டரில் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது தான்.
ஆமாம்
அதுக்கப்புறம் நிறைய வாட்டி போயிருக்கோம். நிறையா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் வாங்குறதில்ல, சும்மா விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிட்டு வருவோம். ஆனால் ஆசையாக தான் இருக்கும் நிறையா வாங்கணும்னு.
ஆமாம்.
அப்போ ஆஃபரில் கிடச்சதுனால வாங்கினோங்க.
அப்புறம் பிரியா வந்து ரொம்ப நாளாக என்ன, அம்மா உன்னுடைய கல்யாண பட்டு புடவை காட்டுமா அப்படின்னு கேட்டுருந்துச்சா.
கல்யாண பட்டு புடவையா அம்மா உருட்டுறாங்க.
அதுதான் கல்யாண பட்டு புடவையே இல்லை பிரியா அப்படின்னு. நான் கல்யாண பட்டு புடவையே இல்லையா அப்படியாந்துச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அதனால் வந்து எங்கள் கல்யாண பட்டு புடவையே இல்லைங்க, ஆனால் பட்டு புடவை இருக்குது.
அவங்க மேரேஜ் ஆனது
அதை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் இப்போ.
ஆக்சுவலாக அம்மா மேரேஜ் பற்றியெல்லாம் அவங்க ஃப்யூச்சரில் சொல்லுவாங்க எப்படியும். அதெல்லாம் ஒரு ஒரு த்ரில்லிங்கான ஒரு மேரேஜ் ஸ்டோரி தான் அதெல்லாம்.
ஆமாம்,
இப்போ வந்து ஸ்டாரியை மட்டும் சொல்லுவோம்,
என்னது த்ரில்லிங்கான த்ரில்லிங்க த்ரில்லிங்கோ என்னவோ அதெல்லாம் பயங்கரமான தானது அதெல்லாம்.
சுவாரஸ்யமானதுன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம், அதை வந்து நீங்கள் நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா உங்களுக்கு வந்து சிரிப்பாகவும் இருக்கும், அதே மாதிரி கஷ்டமாகவும் இருக்கும்.
ஆ
இப்படி இல்லாமா, இப்படிலாம் நடந்திருக்குமா இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் ஆமாம், அதனால் வந்து என்னுடைய புடவை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க.
சேசிங்கு, ஃபைட்டிங்கு.
அது எப்போ வாங்கினேன் என்னான்னு சொல்லிட்டு எனக்கு என் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தது. ஆனால் வாங்கி கொடுத்ததுக்கு பணம் கொடுத்தாரு, அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இங்கே வைக்கணுமே, எப்படி வைக்கிறது? சரி
வைக்க முடியாதும்மா. குடுமா கையில. முதல்ல ஒண்ணு காமிச்சிருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஆ காமிக்கிறேன். இந்த ரெண்டு புடவை தாங்க என்னுடைய கல்யாண புடவை. ஆனால் கல்யாண புடவை இல்லை,
இன்னொன்னுமா இதே மாரி டிசைன் இதே மாரி டிசைன்ல இன்னொன்னு violet colour, navy blue, violet எப்படி வேணா வச்சுக்கலாம்.
என்ன blue violet colour அது. ஆ அதுவும் பிரியாவுக்கு தான் கொடுத்துட்டேன். ஆனால் இந்த ரெண்டு புடவையும் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்ச புடவைங்க. ஏன்னு கேட்டால் கல்யாணத்துக்கெல்லாம் எனக்கு புடவெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஸ்பெஷலா?
இந்த மாதிரி புடவெல்லாம் எதுவுமே எடுத்ததில்லை.
கல்யாணமே ஒரு செம்மையா நடந்திருக்கும்.
ஆமாம், நிறைய விஷயம்லாம் உங்கள் கூட நீங்கள் நிறைய ஷேர் பண்ணுங்கம்மா, நல்லா இருக்குது அப்படின்னீங்களா, அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் இல்லைன்னா நான் இது கூட சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆமா. ஆ.
சரி, நம்ம வாழ்க்கை நடந்தது நிறைய பேர் வாழ்க்கையில் எப்படிலாம் நடந்திருக்கும், நீங்களும் என்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க, அதனால் நாம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன். இந்த புடவையோட ரகசியத்தை சொல்கிறேன். அதாவது எனக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட எனக்கு ஒரு புடவை கூட இல்லை, ஃபங்க்ஷன் கட்டும் பார்த்து பட்டு புடவை மாதிரி இல்லை, புடவை வேணும்னு கேட்டேன். ஆனால் இன்றைக்கி வரைக்குங்க அவருக்கு புடவை எடுக்கவே தெரியாதுங்க.
செம காமெடி இல்ல. ஒரே ஒரு டைம் கல்யாண நாளைக்கு இப்போ ஒரு பத்து வருஷத்துக்குள்ள தான் நெனைக்கிறேன்.
அந்த புடவை வந்து ஊரில் இருக்குது, அதை எடுத்து காமிக்கணும் ஒரு வீடியோவில் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு, எட்டு வருஷம் இருக்கும்னு நெனச்சுக்கலாம்.
ம்
ஆ. அப்ப முன்னாடி எடுத்தாரு அப்பா. அவரா போய் எடுத்துட்டு வந்தாரு ஒரு புடவ. எங்க அம்மா, "என்னது இது புடவ?" ஏன்னா அது கட்ட முடியாதுங்க அது.
ம் அது இன்னமும் கட்டல, யாருக்கு கொடுத்தாலும் அது ஜிகு ஜிகுன்னு இருக்குது, வேணான்றாங்கங்க அந்த புடவை.
பேப்பர் மாரி. ஜிகு ஜிகுன்னு இல்ல. ஒரு மாரி பேப்பர் ஏதோ சொ ஆ.
அதுதான் ஒட்டிக்கும் பிரியா, அது வந்து ஜிகு ஜிகுன்னு தான் அது நம்ம கட்டணும்னு வச்சு உடம்புலலாம் ஒட்டிக்கும்.
அது அது கிளாத் எப்படி எனக்கு சொல்ல தெரியல.
ஆ அந்த ம்
நிஜமாவே அது ஒரு சிரிப்பு தான் வரும் எங்க அம்மா.
ஆனால் ஆசையாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நான் வாங்கி வச்சுக்கினேன். ஆனால் ஒரு முறை கூட கட்டலைங்க, கட்ட முடியாதுங்க.
ஆமாமா.
அந்த மாதிரி சும்மா அப்படி மேலே போட்டு காமிச்சாவே ஃபுல்லாக ஒட்டிக்கும். அதனுடைய அந்த ஜி அந்த சமிக்கி மாதிரி, சமிக்குன்னா கூட கிடையாது, பெயிண்ட்டு தான் அது ஃபுல்லாக ஒட்டி வச்சுக்குது.
ஏதோ ஒண்ணு. ஆ.
அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாரு. ஆனால் புடவை அதே மாதிரி சர்ட்டு கூட அவருக்கு வாங்க தெரியாதுங்க இன்றைக்கி வரைக்கும். இப்போ போன இப்போ ஊருக்கு போயிருந்தார் அரக்கோணம். அப்போது தங்கச்சிங்களாம் வந்து சாப்பாடு போடணும், உனக்கு சைஸ் பிடிச்சது, உனக்கு பிடிச்ச கலர் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி சென்னையில் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. இவர் அரக்கோணத்தில் ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வந்தார் பாருங்க. எங்கள் வீட்டுக்காரே கருப்புங்க, அவரு கலர் விட கலரில் ஒரு சட்டை எடுத்துட்டு வந்தார். எங்கிட்ட காமிச்ச உடனே எனக்கு
ஆனா ஷர்ட் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
சட்டை நல்லா இருக்கு, அப்பாவுக்கு நல்லா.
நான் வந்து என்ன சொன்னேன் இருங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா, "நல்லா இருக்குப்பா ஷர்ட் கலரு" அப்படின்னு சொன்னேன். நல்லா தான் இருக்குன்னு சொன்னேன். ஆனா அம்மா பார்த்ததுமே சொல்ட்டாங்க, "உங்க அப்பாவ போட சொல்லி மட்டும் காட்டேன். கண்டிப்பா நல்லா இருக்காது" அப்படின்னாங்க. அதே மாரி அப்பா போட்டு காமிச்சாரு. சுத்தமா நல்லா இல்ல. நானே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன். நம்ம பார்க்கும்போது
உடனே கழட்டிட்டு அந்த சட்டை போடவே கூடாது, நீ வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. போடவே இல்லை. அது நாங்கள் வந்து போடாமல் இருந்தாலும் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன் நான் அந்த சட்டம்.
ஆமா.
ஆனால் அந்த மாதிரி சட்டை வாங்கியிருக்க தெரியவே தெரியாதுங்க அவருக்கு. துணி எடுக்கவே தெரியாது, எதுவுமே வாங்க தெரியாது. எதுவாக இருந்தாலும் சம்பாதிக்கிற காசு ம் வாங்க தெரியாது, செலெக்ஷன் அதுதான் ஆரம்பத்துலேருந்தே அவர் எதுவாக இருந்தாலும் சரி, நீ வாங்கிக்கோ, நீ வாங்கி கொடு, நீ வாங்கி கொடு அப்படி தான் சொல்லுவாங்க.
வாங்க தெரியாதுன்னு இல்ல. போனதில்ல. அப்ப இருந்தே அப்பா கடைக்கு. ஆ.
அதுவும் பிரியா கூட அதே மாதிரி தாங்க. எதுவாக இருந்தாலும் நான் எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸு என்ன பிரியா இது நல்லா இல்லைன்னு சொல்லவே சொல்லாது.
இப்போ வந்து அந்த லாங் ட்ரெஸ்லாம் நீங்க சொல்றீங்க.
அந்த மாதிரி தான் எடுப்பேன் நான்.
இந்த டல்லா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு. ஆனா இப்ப தான் நானு அந்த லாங் ட்ரெஸ்லாம் போடுறேன். லாங் ட்ரெஸ்லாம் போடுறேன்.
ஆமாம்
அதுக்கு முன்னாடிலாம் மெட்டீரியல் எடுத்து தான் தப்பனே. அதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஆமாம் ம் நல்லாயிருக்கும்.
கலர் செலக்ஷன்லாம் நல்லாருக்கும்.
ம் அப்படி தான் எடுத்து போடுவோமே நாங்கள்.
ஆமா.
இந்த இந்த சேரீயோட ரேட்டெல்லாம் சொல்கிறேங்க.
எம்மா எம்மா பாத்தும்மா. கர புடிச்சிற போது.
இல்லை இல்லை அது மிக்சியில் பாருங்க. உங்களுக்கு தெரியும், நிறையா பேருக்கு என்னுடைய வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். இந்த சேரீயெல்லாம் அப்போ வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னே வந்து இந்த சேரீ வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. இது ஃபுல்லாக ஜரிகை வச்சு இப்போ இப்போ வந்து கல்யாணத்துக்கே இதுதான் பட்டு புடவை பிரியா.
அப்படியா? ஆமாமா. ம்.
அப்போ என்ன ரேட்டில் வாங்கினேன்னு சொல்கிறேன். இப்போ இதே புடவை எவ்வளோ ரேட்டில் கொடுப்பாங்க தெரியுமா? இது பாருங்கள், பார்டரெல்லாம் எப்போ வாங்கினது, முப்பது வருஷத்துக்கு முன்னே வாங்கினது. ஏதாவது கொஞ்சம் இதாக ஆயிருக்கா பாருங்கள். ஆனால் ப்ளவுஸ் எல்லாம் மட்டும் எனக்கு பிடிக்கலைங்க. இதில் தான் ப்ளவுஸ் தைச்சேன். அதெல்லாம் அப்போ வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்தேன்னா குட்டி கையாக இப்போ அதை பிரித்து கூட பார்த்துட்டோம், போட முடியாது, அவ்வளோதான் தூக்கி போட்டாச்சு.
செம ஒல்லி அம்மா.
அது நல்லாயிருக்கும், பார்டரெல்லாம் நல்லாயிருக்கும். இதை புடவை இந்த புடவை ஆமாம் எங்கள் வீட்டுக்காரு ஆனால் அவர் வந்து செலெக்ஷன் பண்ணல, காசு கொடுத்துட்டார்.
கீழ மட்டும் பார்டர் பெருசா இருக்கும். மேல சின்னதா இருக்கும். ரேட்லாம் ஞாபகம் இருக்காம்மா?
அவர் ரெண்டாயிரரூபா கொடுக்குறேன், உனக்கு பிடிச்ச புடவை வாங்கிக்கோ, நல்ல புடவை அப்படின்னாரு. நான் அதுலேயே வந்து ரெண்டு புடவை வாங்கிட்டேன். இது வந்து முந்திங்க, எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்குல்ல?
இப்போ நான் நிறைய கல்யாணத்தில் பார்த்துக்கிறேன் பிரியா, மெரூன் கலரில் இந்த மாதிரி தான் கூரை புடவை இப்படி தான் எடுப்பாங்க.
ஓ!
முகூர்த்தத்துக்கு எடுக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி தான் எடுப்பாங்களே.
மேரேஜ்க்கா? ம்.
இந்த புடவையோட ரேட்டு வந்து முந்நூறுரூபாங்க.
என்னாம்மா சொல்ற?
முந்நூறுரூபா இந்த புடவை. அது எப்போ தெரியுமா? முப்பது வருஷத்துக்கு முன்னே.
எப்போ?
ஏன் என் வயசில் இருக்கிறவங்க அப்போ க வாங்கினங்க கட்டினங்கெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த புடவை அப்போ வந்து என்ன ரேட்டு எப்படின்னு சொல்லிட்டு. இது முந்நூறுரூபா. இந்த புடவை நான் எங்கே வாங்கினேன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கிறேன். நம்ம ஊர் சென்னை பக்கத்தில் இருந்தால் கூட நாங்கள் அங்கே போனது இல்லைங்க, பெங்களூரில் தான் போவோம். ஏன்னா நிறைய ரிலேட்டிவ் இருக்கிறதுனால கல்யாணம் நல்லது கெட்டது எல்லாமே அங்கே போகிறதுனால போகிறப்பெல்லாம் போயிட்டு சிக்பேட்டையில், பெங்களூரில் இருக்கிறவங்களும் நம்ம கமெண்ட் பண்ணுறாங்க, பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், சிக்பேட்டையில் தாங்க இந்த புடவை வாங்கினேன். இது முந்நூறுரூபா ரேட்டு. எங்கள் வீட்டுக்கார ஆசையாக காசு கொடுத்து நான் வாங்கின புடவை. ஆனால் எனக்கு பிடிச்ச புடவை நான் வாங்கினேன். ஆனால் அவருக்கும் பிடிச்சது, அப்பாவுக்கும் பிடிச்சது. இப்போ இந்த புடவை யாருக்கிட்ட இருக்குதுன்றது சொல்கிறேன் இருங்க.
அடுத்து மம்மி.
அப்பா வந்து ரெண்டாயிரம் கொடுத்தாருங்களா, அதில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு முந்நூறுரூபா கொடுத்து எடுத்துகிட்டு வந்து புடவை எடுத்துட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன். ஃபுல்லாக சிக்பேட்டில் வெறும் துணி கடைங்க, நிறைய ஹோல்சேல் கடைங்க அந்த மாதிரி தான் இருக்குங்க. அப்புறம் இன்னொரு கடையில் ரோட்டில் வரும்போது இந்த சைட்லலாம் தொங்க வச்சுருந்தாங்க. ஆனால் வேறு கலரில் இருந்தது.
ம்.
சரி இது ரொம்ப நல்லா இருக்கே, நல்லா டிசைன் எல்லாம் நல்லா இருக்கே, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். ஆனால் இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. கட்டினாவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த டிசைன் இருக்கும். இப்போல்லாம் இது பட்டு புடவை இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்லுவாங்க இப்போல்லாம் பார்த்தா இந்த மாதிரி.
சரி, இது என்ன ரேட்டு சொல்லுங்கம்மா?
பிரியா உனக்கு எடுத்தது கல்யாண புடவை இந்த மாதிரி கலர் தானே கொஞ்சம், ஆ இந்த மாதிரி பிங்க்கு.
ஆ பிங்க் தான். ம். ஆமா பிங்க் தான்.
இது இரு சொல்கிறேன் சொல்கிறேன் இரு, முந்தானியெல்லாம் காமிச்சிட்டே சொல்கிறேன். முந்தானி காமிக்கணும்ல புடவையோட முந்தி.
ம்.
உள்ள வந்து பிளைன் போல சுத்துறது, உள் சுத்து.
இதுதான். ஆமாம். ம்.
இது சாரியோட என்னம்மா அப்படி?
இது முந்தி முந்தி காமிக்கலாம். முந்தானி உள்ள சு மடிச்சு
ஆ. ஆ. அப்பா நல்லா கிராண்டா இருக்குல்ல.
இதுதாங்க முந்தி வந்து நல்லாயிருக்கும். புடவை வந்து அவ்வளோ கட்டினா கூட அவ்வளோ நல்லா அடங்கி உக்காரும் நமக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த புடவை. இந்த புடவை வந்து அப்பா ரெண்டாயிரம் கொடுத்தார்ல, அதில் முந்நூறுரூபா தானே நான் செலவழிச்சு ஒரு புடவை எடுத்தேன்.
ம்.
இது போய் ரேட்டு கேட்டோம் ஆயிரத்தி எழுநூறுபாங்க இந்த புடவை.
ம். அப்படியா?
ஐயோ முந்நூறுபாயில் ஒரு புடவை அவ்வளோ கிராண்டாக எடுத்தோம், ஆயிரத்தி ஐநூறுரூபாயில் எடுக்கணுமா, நம்ம இன்னும் ரெண்டு மூணு கூட கம்மியில் எடுத்துக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இதனுடைய இந்த எப்படி சொல்கிறது, இதனுடைய இதுவெல்லாம் வந்து இந்த டிசைனு, இந்த முந்தி, இந்த பார்ட்ரு பிரியாது இந்த மாதிரி தாங்க இருக்குது டிசைனு.
ம்.
பிரியாதான் காமிக்கிறேன் நான் அப்புறம் இன்னொரு வீடியோவில்.
ம்.
இதே மாதிரி தான் இருக்குது. அது எவ்வளோ ரேட்டுங்க? நம்ம அப்போ எடுத்தது முப்பது வருஷத்துக்கு முன்னே ஆயிரத்தி சொல்லக்கூடாதா?
ரேட்லாம் சொல்லக்கூடாது.
சரி.
ஆமா, திட்டிடுவாய்ங்க.
ம்.
ஏதோ நாங்களே தெரியாம பண்ண ஒரே தப்பு அதுதான். ஆமா, கூட்டத்துல போயிட்டு இருந்தாலும் கொஞ்சம் அதிகம் தான்.
இல்லை பிரியா, எல்லாருமே எடுக்கிறாங்க, ஆனால் வேஸ்ட்டு தான்.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதனால எடுத்துட்டோம் நாங்க.
நானும் கருப்பாக இருந்தேங்களா, இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக கலராக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப கருப்பு கருப்பாக இருப்பேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள் இந்த புடவை? நல்லா இருக்கா பிரியா?
சூப்பரா இருக்குமா?
ம்.
ஆ.
இது தாங்க புடவை ஃபுல்லாக இதுதான், இந்த டிசைனு தான்.
சூப்பரா இருக்குமா? ஆனா என்ன பண்றது? நீ எனக்கு குடுத்துட்டியே.
நான் கொடுக்கல, அதையும் சொல்லிவிடு உண்மை நான் சொல்லுவேன், நான் கொடுக்கல. ஐயோ கசங்கி போதே. எனக்கெல்லாம் வந்து புடவை இந்த மாதிரிலாம் வந்து அப்படியே இருக்கணுங்க. அதனால தான் இத்தனை வருஷம் ஆனால் கூட அப்படியே அப்படியே பார்த்து பார்த்து வச்சுட்டு இருப்பேன்.
சரி.
கட்டுவேன், அவ்வளோ இதுவாக வச்சுன்னு இருப்பேன். இந்த
சரி, நான் நீங்க குடுக்கலன்னா அப்ப நானே எடுத்துக்கிட்டேன்.
அப்பா வந்து இந்த ரெண்டு புடவை எனக்கு வந்து கல்யாண புடவை மாதிரி வாங்கி கொடுத்தாரு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு புடவை வாங்கிக்கணும் நான். அப்புறம் பிரியா வந்து இது இப்போ நான் வந்து குண்டாய் அப்போ ரொம்ப ஒல்லியாக இருப்பேங்க. அப்போ கட்டினா வந்து நல்லா இருந்தது. இப்போ குண்டாயிட்டேனுங்களா, இன்னும் இப்போ இந்த புடவைலாம் கட்டினா இவ்வளோ பெருசாக தெரியுது குண்டா. அதனால் வந்து அப்படியே இருக்கும் என்கிட்ட, நான் அவ்வளோ கட்டவே மாட்டேனா. பிரியா வந்து நல்லா இருக்குமா எனக்கு, எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிச்சு. இந்த புடவை
அதே மாதிரி இப்ப அம்மாவோட சாரியெல்லாம் நமக்கு ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கணும்னு தோணும் இல்லையா?
ஆ ஞாபகமாக இருக்கணும்னு.
எனக்கு தெரிஞ்சு எல்லாம் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வாங்கின சாரீஸ் தான் நிறையா இருக்கு. எனக்கு தெரியாம நெனவு தெரியாதப்போ வாங்கின சாரின்னு பார்த்தா இதுதான் அம்மா கிட்ட ரொம்ப வருஷமா இருக்குது.
ஆமாம்,
அந்த மெமரிக்காக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இன்னொன்னு நான் வந்து கட்டியிருக்கேன். அந்த ஒய் ஆ ஆமா, ப்ளூ கலர்.
ப்ளூ கலர் வீடியோ கூட போட்டிருக்கேன். இந்த ரெண்டு புடவை இன்னும் கட்டலை தானே, கட்டவே இல்லை.
ஆஹா, இது இன்னும் கட்டல.
அதனால் இந்த ரெண்டு புடவை வந்து பிரியா அம்மா அவங்க ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன். இன்னும் நிறைய புடவை இருக்குது, அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு இதுதான் வேணும்.
ஆமா.
எங்கள் கல்யாண புடவை வாங்கிக்கிச்சிங்க பிரியா.
அம்மா வச்சுக்கோமா.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பா வந்து காசு கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கின புடவை ஞாபகமாக இருக்கட்டும், நமக்கு அடுத்து நம்ம மருமகளோ பொண்ணை வச்சுன்னு கூட நினச்சா நம்ம பொண்ணே வாங்கிட்டாங்க. சரி இன்னும் இருக்கிற புடவெல்லாம் கொடுத்துக்கலாம், அது வந்து அவ்வளோ மெமரி இருக்காது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பா வாங்கி கொடுத்தது ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குல்ல.
அதனால தான் இத தூக்கிட்டு வந்துட்டேன்.
நானே தான் வச்சுன்னு இருந்துக்கணும் அப்பா வாங்கி கொடுத்ததுன்னு.
ம்.
இருந்தாலும் சரி நம்ம பொண்ணுக்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக கொடுக்குறோம்.
எல்லாமே அவர் வாங்கி குடுத்தது தான்.
ஆமாம், அப்படி சொல்லலை, அதுதான் கரெக்ட் பிரியா.
காசு குடுப்பாரு. நம்ம போய் வாங்கிப்போம். ஆ.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் புடவைன்னு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கிராண்டாக வாங்கினதை நான் சொல்கிறேன் நான்.
ஆமாமா. ஆமா. உண்மதான். ஆ.
அதுக்கப்புறம் வந்து நிறைய புடவை வாங்கியிருக்கிறோம், அது வந்து நமக்கு ஞாபகம் கிடையாது.
இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினது தான் ரொம்ப ஞாபகம், ரொம்ப விரும்பி நல்லா கட்டின புடவை.
ஆமா.
சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதாங்க என்னுடைய கல்யாண புடவை. எங்கள் கல்யாண புடவை நினச்சிங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தா அதானே கல்யாண புடவை. இப்போ நம்ம வந்து மிக்சி பார்த்துட்டோம், பாக்ஸ் வாங்கினதும் சொல்லிட்டோம், என்னுடைய பட்டு புடவையும் ரெண்டு பார்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த நட்ஸெல்லாம் வச்சு பிரியாவுக்கு வந்து ஒரு அருமையான லட்டு தான் செய்ய போகிறோம் பாருங்கள்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம் நட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு லட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருளெல்லாம் சொல்லலாம். கப்பு அளவு எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து பாதாம், இது வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை கப்பில் வந்து முந்திரி அரை கப்பு, திராட்சை அரை கப்பு, வால்நட்டு அரை கப்பு. அப்புறம் கால் கப்பில் வந்து பூசணி விதை இப்படியா இருக்கும் பச்சை கலரில்.
பூசணி விதை.
நம்ம நமக்கு தான் பூசணிக்காய் வீட்டில் கட் பண்ணுற வெள்ளையாக தானே இருக்குது, பச்சையாக இருக்குது.
இது அப்படிதான் இருக்கும்.
அப்படியா? இது பூசணி விதையா?
ஆமா.
அங்கே கலர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா இல்லைம்மா, அது அப்படிதாம்மா.
அப்புறம் இது வந்து சூரியகாந்தி விதை இது.
ஆமா.
அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் வந்து இந்த கப்பில் ரெண்டு கப்பு.
பேரிச்சம்பழம் ஸ்வீட்டுக்காக.
அப்புறம் நம்ம தேங்காவும் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் வந்து மேலே அந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா வந்து கடாயில் வந்து சூடு பண்ணி வச்சுட்டா நமக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். பிரிஜியா பிரியா வந்து அவங்க வீட்டில் தேங்காய் நிறையா இருக்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவோம். நிறையா இந்த ஸ்நாக்லாம் செய்கிறாங்கல்ல, அதனால் எடுத்து வச்சுக்குவாங்க. இப்போ நம்ம லட்டுக்கு வந்து இதுலேருந்து ஒரு கப்பு போட்டுக்க போகிறோம். கடைசியாக வேணுன்றதுனால இந்த கப்பில் வந்து நம்ம பேரிச்சம்பழம்லாம் போட்டால் ஒட்டிக்கல, அதனால் கடைசியாக சேர்த்துக்கலாம் இதை. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து நெய் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன்.
ஆமா, என்ன கேட்குறீங்க?
இல்லை நெய் சாப்பிட்றதுக்கு நீங்கள் தானே, அது எப்படி நிறையா போட்டால் சாப்பிட, அதனால கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
போதும் போதும்.
நான்லாம் வந்து நெய்யெல்லாம் நிறையா சாப்பிடுவேன். இப்போ பாதாம் சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கிறேன், வால்நட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம பூசண விதையும் சூரியகாந்தி விதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா நட்ஸும் வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். சூடு நல்லா ஆறட்டும். நட்ஸ் எல்லாம் நல்லா சூடு ஆறிடுச்சு. மிக்சியில் வந்து சும்மா பல்ஸ் மோடில் அப்படி விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேணாம். பாதாம் மட்டும் அப்போ கூட கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கணும். ஒன்று ரெண்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற திராட்சை சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம பேரிச்சை மழை வந்து கொட்டெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது மட்டும் கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கணும் பேஸ்ட் மாதிரி. இனிப்புக்கு வந்து நம்ம வந்து பேரிச்சம்பழம் தான் சேர்க்குறோம். நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பேரிச்சம்பழம் சேர்த்துட்டு உருண்டை பண்ணும் போது நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை நைஸாக அரைச்சிக்கிறேன். இப்போ நெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் வறுத்துருப்போம் நட்ஸ் எல்லாம். இப்போ கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்ச பேரிச்சம்பழம், திராட்சை, காஞ்சி திராட்சை இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம்.
பேரிச்சம்பழம்.
ஒட்டிக்கிச்சு. நல்லா நெய்யில் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம் அந்த பேரிச்சம்பழத்தை.
கொஞ்சம் சாஃப்டாக வந்துடும் அப்படியே.
ஆமாம், ஏன்னா நம்ம மிக்சியில் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்ததுனால ரொம்ப நைஸாக வந்து அரைக்க முடியல.
மிக்ஸி வேறு ஆஃப் ஆயிடுச்சுங்க, தெரியல, அதனால அரைக்க முடியல.
ஆப் ஆயிடுச்சு, என்னாச்சுன்னு தெரில. ஆ, அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கணுமா நைஸாக ஆகிடும்.
சாஃப்டாக வந்துடும்.
ம் பாருங்கள், பேரிச்சம்பழம் வந்து நல்லா நெய்யில் வந்து நல்லா வதக்கிட்டேன். நல்லா நைஸாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அரை கப்பு வந்து தேங்காய் நல்லா துருவி வச்சு தேங்காய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம அரைச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நான் அடி பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க?
ஆமாம், அதனால தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே போதும். பாருங்கள், நட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான பிரியாவுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான லட்டு வந்து செஞ்சுட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு சாப்பிட்டாவே போதும், உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம சேர்த்துக்கிட்டது எல்லாமே. நீங்களும் இதே மாதிரி நான் போட்ட அளவு வச்சு ஒரு அதே மாதிரி வந்து நீங்கள் லட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வயசானாலும் சரி குழந்தைங்களுக்கும் சரி இந்த மாதிரி கொடுக்கும்போது உடம்புக்கு வந்து நல்லா கொஞ்சம் சத்து கிடைக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேரீ எல்லாம் சொல்லியிருந்தோம் எப்படி இருக்குது அந்த சேரீன்னு சொல்லிட்டு அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.